ஹாய் Kallikkaatu Kuyil ஃப்ரெண்ட்ஸில் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கலாம். இன்றைக்கி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆன்லைனில் வாங்கலாங்க, நாங்கள் வந்து நேரடியாக ஷோரூம் போயிட்டு தான் வாங்கினோம். பயங்கரமான ஒரு மழை, எப்படியாவது வந்து மழையில் வந்து இந்த கீபோர்டு டேமேஜ் ஆகாமல் பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். நல்ல வேளை வந்து எங்கள் ஊரில் வந்து மழை இல்லை. என் பையன் வந்து செட் பண்ணுறாரு பாருங்கள். இங்கே வந்து அந்த நோட்ஸு நம்ம வச்சுக்கலாம். ஒரு அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அந்த அடாப்டரை சரிக்கிட்டு நம்ம வந்து ப்ளக் போர்டில் கொடுத்துட்டோம் அப்படின்னா கீபோர்டு வந்து ஆன் ஆகிடுதுங்க. அது வந்து ஆன் பட்டன். நம்ம கர்நாடிக் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்கு சில சுவிட்சஸ் இருக்குது, வெஸ்டர்ன் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சுவிட்சஸ் இருக்குது. இப்போ தான் வந்து கீபோர்டு வந்து லேர்ன் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். நானும் என் பையன் ரெண்டு பேருமே வந்து கீபோர்டு வந்து லேர்ன் பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாங்கினதில் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் நான். Thank you friends. கீபோர்டை நல்லா கற்றுக்கிட்டு உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். ஓகேவா? பாய்.
Double.